அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்குறது எள்ளை பயன்படுத்தி ஒரு பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்றதை பற்றி தான். இளைச்சவனுக்கு எள்ளு அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் உடல் மெலிந்தவர்களும் இரத்த சோகை எனப்படும் அனிமியால் பாதிக்கப்பட்டவங்களும் எள்ளை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதில் வந்து ஒரே மாதிரி எள்ளு துவையல் அந்த மாதிரிலாம் செய்யாமல் ஒரு கொழுக்கட்டை எள்ளை பயன்படுத்தி பூரணம் தயார் செஞ்சு எப்படி ஒரு கொழுக்கட்டை செய்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நான் அரை கப் இடியாப்ப மாவு எடுத்து சலிச்சு எடுத்திருக்கேன். இந்த இடியாப்ப மாவு வந்து எங்கள் வீட்டில் தயார் பண்ணது. ஒரு இருபது டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எள்ளு எடுத்திருக்கிறேன். கருப்பு எள்ளு தான் இதுக்கு பயன்படுத்தணும், அதுதான் சுவை நல்லாயிருக்கும். ஒரு கால் உருண்டை அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கிறேன். முதல்ல எள்ளை வந்து வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு வெறும் வாணலில் வந்து அடுப்பில் வச்சு சூடு ஏறினதும் கருப்பு எள்ளை சேர்த்துட்டு மிதமான தீயில் வறுத்து எடுக்கணும். எள்ளு கருகிடக்கூடாது. எள்ளு நல்லா பொரிஞ்சதும் ஒரு வாசனை வரும், நல்ல வாசனை வரும். அதுதான் சரியான பருவம். நிறமும் மாறி இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எள்ளு வறுத்து எடுத்ததும் வெல்லத்தை வந்து துருவி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு கட்டையால் கூட தட்டி சின்ன சின்ன துகள்களாக எடுத்துக்கலாம். மிக்சியில் போடுறதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கும் போது மிக்சியில் பொடி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இது வெல்லம் வந்து கூடவோ குறைச்சோ உங்களோட சுவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு தண்ணியை வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி நல்லா கொதிக்கிறதுன்றதான் சரியான பதம். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து விரிசல் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த இடியாப்ப மாவில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, சுவை நல்லா இருக்குன்றதுக்காக ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். கலந்துக்கிட்டு இப்போ கொதிச்ச கொதி கொதிக்க வச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி மாவு பிசைஞ்சிக்கணும். ஒரே சமயத்தில் எல்லா தண்ணியும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசையும் போது தான் சரியான பதம் வந்து நமக்கு கொழுக்கட்டைக்கு கிடைக்கும். தண்ணி ஆறிடக்கூடாது. நல்லா சூடாக கொதிக்கிற தண்ணியை தான் சேர்த்து பிசையணும். அப்போ தான் வந்து கொழுக்கட்டை விரிசல் விடாமல் நல்லா வெந்து வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ சரியான பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இதை அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அடுத்தது இப்போ நம்ம மிக்சியில் முதல்ல வறுத்து வச்சுருக்கிற எள்ளை போட்டு கொஞ்சம் ஓட்டி எடுத்துக்கணும். வெல்லத்தை ஒரே சமயத்தில் சேர்த்தோன்னாக்கா எள்ளு சரியாக மசியாது. அதனால் ஃபஸ்ட்டு எள்ளை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம இதில் வெல்லத்தை சேர்த்து நைஸாக பவுடர் ஆக்கிக்கணும். இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நல்லா ஒத்தாப்பில் மசிஞ்சு வந்திருக்குது. இதுதான் சரியான பதம். இந்த பதத்தில் இருக்கிறத தான் இதை நம்ம பூர்ணமாக பயன்படுத்த போகிறோம். இது ரெண்டே பொருள் தான், வேறு எதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டை எடுத்துக்கிட்டு அதில் வந்து எண்ணெயை தடவிக்கிறேன். ஒரு சொ சொட்டு எண்ணெய் போதும். சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பசஞ்சு வச்சுருக்க மாவை உருண்டிக்கிட்டு இதை பாருங்கள், நான் இப்போ எப்படி கொழுக்கட்டை செய்கிறேன்றதை. ஃபஸ்ட்டு மெல்லிய தகடாக வந்து தட்டி எடுத்துக்கணும். இதே மாதிரி எவ்வளவு மெலிசாக தட்டி எடுக்க முடியுமோ அவ்வளவு மெலிசாக தட்டிக்கிறது நல்லது. நீங்கள் கையில் ஒட்டுற மாதிரி ஃபீல் பண்ணாக்க ஒரு ட்ராப்பை வந்து நல்லெண்ணெய் கூட நீங்கள் கையில் தடவிக்கிட்டு அது பண்ணலாம். பாருங்கள், நான் எவ்வளோ அழகாக ரவுண்டாக பண்ணியிருக்கேன்ட்டு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இப்போ நான் அந்த எள்ளு பூர்ணம் தயார் பண்ணி வச்சுருக்க பூர்ணத்தை வச்சுட்டு அதை ரெண்டாக மடித்து ஓரத்தில் வந்து ப்ரெஸ் பண்ணி விடணும். பாருங்கள், இதுக்காக தனியாக நீங்கள் வந்து எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டோ இல்லை எந்த ஒரு ஸ்பூன் ஸ்பெஷல் ஸ்பூனோ எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம செஞ்சுக்க முடியும். கை ஓரத்தில் நல்லா அழுத்தி விட்டோன்னா விரிசல் இல்லாமல் வரும். பாருங்கள், ஒத்தாப்பில் தட்டி அழகான ஷேப்பில் கொண்டு வந்துக்கலாம். இதுக்கு வந்து எருக்கங்காய் கொழுக்கட்டை அப்படின்னு கூட ஒரு பேர் இருக்குது இந்த ஷேப்பை வச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி இந்த தட்டில் வச்சுட்டு இட்லி பானையில் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி இட்லி பானையில் தண்ணி வச்சு தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் நம்ம அந்த தட்டி வச்சுருக்கிற கொழுக்கட்டைகளை வச்சு வேக விடணும். இது வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளவே நல்லாவே வெந்து போயிடும். அதனால் எளிதாக விரைவாக செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான டிஃபன் இது. இது எண்ணெய் எதுவும் கிடையாது. அதனால் இது ஆரோக்கியமான உணவுன்னு கூட சொல்லலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். மாலை நேர டிஃபனாக கூட செஞ்சு சாப்பிடலாம். பாருங்கள், விரிசல் இல்லாமல் அழகாக கொழுக்கட்டை எப்படி வந்திருக்குன்ட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.